முத்தழகு பூமி ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ முத்தழகோட குழந்தைய பத்தி யோசிக்கிறாரு பூமி. சரி வயிற்றுல காதை வச்சு கேட்டு பார்க்கலாமா, ஏதாவது மூமெண்ட் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. அப்படியே காதை வச்சு கேட்கிறாரு, ஏதாவது தெரியுதா, என்னை நான் அப்பா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் முத்தழகு பார்த்துட்டு இருக்காங்க. என்னங்க இன்னும் கொஞ்ச நாள் ஆகுங்க அசைவெல்லாம் தெரியறதுக்கு அப்படின்னு முத்தழகு சொல்றாங்க. அப்போ பூமி பேசும்போது உண்மையிலேயே என்னங்க அசைவு தெரியுதுங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு பூமி. ரெண்டு பேருமே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப வெளியே அஞ்சலி பாண்டி ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்ப பாண்டி சொல்றாங்க பூமி கிட்ட, இங்க பாரு பூமி, உனக்கு ஒன்று தெரியுமா, ஒரு வாரமா அஞ்சலி எதுவுமே சாப்பிடல, கொலை பட்னியா இருக்கா, பாவம் வாமிட் வந்துட்டே இருக்கு, சரியான சாப்பாடே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாங்க. அப்போ கரெக்டாக சூசன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. பிரியாணி ஆர்டர் பண்ணது தோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு கிலோ பிரியாணி டப்பா இதோ குப்பை தொட்டியில தான் இருந்தது. அப்போ இந்த பிரியாணி யார் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சூசன் கேட்குறாரு. அதுக்கு பார்த்தோன்னே முத்தழகு பூமி ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. நல்லா பிரியாணியை சாப்பிட்டுட்டு எப்படி போய் சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே பூமி யோசிக்கிறாரு. முத்தழகுக்கு ஃபோன் வருது. அப்போ சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பொன்னி தான் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாங்க. அப்போ இடுப்புலேருந்து ஃபோனை எடுக்கிறாங்க. என்னங்க அங்கே எதுக்காக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. என்னங்க ஃபோன் அடிச்சுது அதனால் பேரை பார்த்தேன், நீங்கள் ஏங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. எடுத்து பேசுகிறாங்க. என்னம்மா உனக்கு உங்கள் வீட்டுக்காரர் கூட சேர்ந்துட்டு எங்கள் ஞாபகமே உனக்கு வராத, என்ன என்கிட்ட நீ பேசுகிறதே இல்லை, நானாக ஃபோன் பண்ணி எப்படி இருக்கேன்னு கேட்டால் தான் பேசுகிற அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உன் புருஷனுக்கு ஒன்றுன்னா தீச்சட்டி எடுக்கிற, என்னென்ன பண்ணுற, ஆனால் ஒரு ஃப்ரெண்டை கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்குறியா? அப்போ போனதோட சரி, அதுக்கப்புறம் ஒரு ஃபோனும் இல்லை, எப்படி இருக்க எதுவுமே சொல்ல மாட்டேற. ஆ உன் புருஷனோட ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இப்படியா ஃப்ரெண்டை கூடவா மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் கண்டிப்பாக உனக்கு அடிக்கடிக்க கால் பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா நீ பண்ணு, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி முத்தழகு கிட்ட சொல்கிறாங்க.